ரஷ்ய இராணுவத்தில் ஐநூறு சிங்கள மற்றும் தமிழ் இளைஞர்கள் வெளியாகும் பகீர் தகவல்கள். கோட்டபாயவை விட அதிகமாக செலவழித்துள்ள அனுர தரப்பு நாடாளுமன்ற முதல் நாள் விவரம். பதினாறு வயது பாடசாலை மாணவி மாயம், பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ள காவல்துறையினர். நுண்நிதி கடன் வலையில் சிக்கிய இருநூறு பெண்கள் மரணம். வாகன சோதனையை யாராலும் தடுக்க முடியாது. வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை விஜித ஹேரத். புதிய அரசாங்கம் நாடாளுமன்றின் முதல் அமர்வுகளின் போது தேநீர் விருந்துபசாரத்திற்காக செலவிடப்பட்ட தொகை தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடாத்தப்பட்ட நாடாளுமன்ற தேநீர் விருந்துபசார நிகழ்விற்கான செலவை விடவும் கடந்த ஆண்டில் நடாத்தப்பட்ட தேநீர் விருந்துபசாரத்திற்கான செலவு இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் இலங்கையின் நாடாளுமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. பத்தாவது நாடாளுமன்றின் முதலாவது அமர்வின் போது தேநீர் விருந்துபசாரம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. பொதுவாக தேநீர் விருந்துபசாரம் ஒன்று இவ்வாறான முதல் அமர்வுகளின் போது வழங்கப்படுவது வழமையானதாகும். இந்த தேநீர் விருந்துபசாரம் தொடர்பில் நாடாளுமன்றம் தொடர்பாடல் பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் எம் ஜெயலத் பிரேரா விளக்கம் அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் திகதி ஒன்பதாவது நாடாளுமன்றின் முதல் அமர்வில் தேநீர் விருந்துபசாரத்திற்காக இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் நிறைவில் நடாத்தப்பட்ட தேநீர் விருந்துபசாரத்தில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தேநீர் விருந்துபசாரத்திற்கான செலவு அதிகரிப்பானது சந்தை விலை மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது என நாடாளுமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. பணவீக்கம் மற்றும் பொருளாதார சவால்கள் காரணமாக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பணவீக்கம், பொருளாதார நிலைமைகள் காரணமாக பொருட்களின் விலைகள் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கும் இடையில் செலவுகள் நூறு வீதம் அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், விருந்தினர்கள், நாடாளுமன்ற பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்காக இந்த விருந்துபசாரத்தின் போது செலவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் சிங்கள மற்றும் tamil இளைஞர்கள் ஐநூறு பேர் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கொழும்பில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்று தினம் கொழும்பில் அமைந்துள்ள வெளிவிவகார அமைச்சகத்திற்கு முன்பாக நடாத்தப்பட்டுள்ளது. இளைஞர்களின் தாய்மார்கள் மற்றும் உறவினர்கள் இந்த போராட்டத்தை நடாத்தியுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த தாயார் ஒருவர், மகனை பெல்ஜியம் செல்வதற்கு உதவுவதாக கூறிய தனது சகோதரன் எங்களை ஏமாற்றி மகனை ரஷ்யாவிற்கு அனுப்பியதாக தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிற்கு சென்றவுடன் தனது மகனுக்கு இராணுவ பயிற்சி வழங்கப்பட்ட பின்பு இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட விசேட வாகன சோதனை நடவடிக்கையை தொடர்ந்து விபத்துக்கள் குறைவடைந்துள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திம மானதுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த விசேட நடவடிக்கை மிகவும் வெற்றிகரமானதாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். உயிரிழக்கும் வீதி விபத்துகள் நாளொன்றுக்கு நான்கு முதல் ஐந்து சம்பவங்கள் வரை குறைந்துள்ளதுடன் பாரதூரமான விபத்துகள் அல்லது கடுமையான காயங்களுக்கு உள்ளானவை எட்டு தொடக்கம் பத்து சம்பவங்களாக குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாகனங்களின் சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் தமது வாகனங்களில் உள்ள அனைத்து சட்டவிரோத பாகங்களையும் அகற்றுமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திம மானதுங்க மேலும் கோரியுள்ளார். இந்த வாகன நடவடிக்கையை பல்வேறு தரப்பினர் தடுக்க முற்பட்டாலும் இலங்கை போலீஸ் அதனை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்லும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் நேற்று இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணம். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்காக விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
கடந்த நான்கு நாட்களாக காணாமல் போயுள்ள சிறுமியொருவரை கண்டுபிடிக்க எட்டம்பிட்டிய காவல்துறையினர் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். பதுளை எட்டம்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுமியொருவரே இதன்போது காணாமல் போயுள்ளார். குறித்த சிறுமி கடந்த மூன்றாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக எட்டம்பிட்டிய காவல் நிலையத்திற்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறையினர் காணாமல் போயுள்ள சிறுமியின் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். சிறுமியின் தாயார் இது தொடர்பான முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளதுடன் காணாமல் போன சிறுமி சுமார் ஐந்து அடி இரண்டு அங்குல உயரமும் சாதாரண உடலமைப்பும் கொண்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் இறுதியாக வெளிர் பச்சை நிற நீளமான சட்டை அணிந்திருந்ததாகவும் அவரது இடது கையின் முழங்கைக்கு அருகில் சிறிய வெட்டுக்காயம் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன சிறுமி தொடர்பில் தகவல் தெரிந்தால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு எட்டம்பிட்டிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பொறுப்பதிகாரி எட்டம்பிட்டியவின் தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஐந்து இரண்டு எட்டு. எட்டம்பிட்டிய காவல் நிலையத்தின் தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து இரண்டு இரண்டு ஒன்பது ஐந்து நான்கு ஆறு ஆறு. இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்நிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் இருநூறு பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்து கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி காசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் இருபத்தி எட்டு லட்சம் பேர் நுண்நிதி கடன் பெறுகின்றனர். அதில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள நுண்நிதி நிறுவனங்கள் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பது சதவீதம் வரை அதிக வட்டிக்கு கடன் வசதிகளை வழங்குவதாகவும் கடனை செலுத்த முடியாத சில பெண்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் சில பிரதிகளினால் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகுவதாகவும் காசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையினால் குடும்பங்களுக்கு இடையில் முரண்பாடுகள் வளர்ந்து பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக மாறியுள்ளதாகவும் சில பெண்கள் வேலை செய்ய வீட்டையும் நாட்டையும் விட்டு வெளியேற தூண்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சிறுநிதி கடன் பிரச்சினையால் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் கடுமையான பொருளாதார அழுத்தத்தினால் உள்ளனர். அவர்களில் பலர் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட வங்கிகளில் கடன் பெற முடியாமல் நுண்கடன் நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிறுவனங்கள் வாரத்திற்கு இருபது சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை அதிக வட்டி வீதங்களுடன் வசூலிக்கின்றன. இதனால் பெண்கள் கடனுக்குள் தள்ளப்படுகிறார்கள். நுண்கடன் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டமூலத்தை அரசாங்கம் கொண்டு வந்துள்ள போதிலும் அதை இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.